நடி மார்க் எடுத்து வச்சிருக்க இதெல்லாம் ஒரு மார்க்கா உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா என்ன பாக்குற போ எடுத்துட்டு போ இனிமேல் எல்லாவது ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு எப்ப அதால மொபைல வச்சுக்கிட்டு செல்ஃபி எடுக்கிறது டிக்டாக் பண்றதுன்ட்டு எக்ஸாம் ஒரு ரோதனா அடி என்ன மார்க் எடுத்து வச்சிருக்க இதெல்லாம் ஒரு மார்க்கா என் தங்கச்சின்னு சொல்லாதீ அசிங்கமா இருக்கு உங்க அண்ணன் நான்லாம் எல்லாம் எப்படி படிப்பேன் தெரியுமா நீ தெரிந்துல

நானே செம்பருத்தி சீரலில் ஆதி வருவனம் பாத்துட்டு இருக்கேன் ஏய் வௌ ஆஹ் நான் படுத்து போலான்னு இருக்கேன் அப்படியே தங்கச்சிலையும் கூட்டிட்டு போறேன் ஏன் என்னம்மா பணி தெளப்படம் ஜாலி இதுக்கு மட்டும் வந்துருவீங்களே போக போய் சீக்கிரம் ஆகும் போய் ஜாலியான சீக்கிரம் ஏய் வாரி போல அந்த பச்சை கலர் ரெஸ் போட்டுக்கவா ஏய் இதை வச்சுக்கோ நீ இந்தா ஏ அது என்றுடி எடுக்காத அது ஏய் தலையே மாறி விடுறீ எனக்கு சீக்கிரம் ஏய் அவ சும்மாதான் இருக்கா அவள வாழ சொல்றீ